ஐயுறு மலையன் பாதத்து அமர் பத்து விரலும் காக்க, பையுறு பழனிநாத பரன் அகங்காலை காக்க, மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க, தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க, ஒளியல உரத்த சத்தத்தொடு வருபூத பிரேதம் பலிகொள் ராக்கதப்பை பலகணத்து எவையானாலும் கிளிகொலை இணைவேல் காக்க, கெடுப்பதர் செய்யும் சூன்யம் வலியுல மந்திர தந்திரம் வருத்திடாத அயில்வேல் காக்க, ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிப்பரசு ஈட்டி ஆதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவரின் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க, அவ்வியம் உணர் ஊனுண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் இணைமல் கட்ட கவ்வியே வருவாராகின் சராசரம் எல்லாம் புறக்கும் கவ்வுடை சூரசண்டன் கையில் காக்க காக்க, கடுவிட பாந்தல் சிங்கம் கரடினாய் புலிமாயானை கொடிய கோய் நாள் குரங்கு கோலமான் சாலன் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க, சானவி முளைவேல் காக்க, நகரமே போல் தழி ஞானவேல் காக்க, வன்புல் சிகரத்தேல் நண்டு காளி செய்யன் ஏறு ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் ஏற்கோர் ஊரிலாது ஐவேல் காக்க, சலத்தில் உய் வன்மின் ஏறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரக்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க, பாவகி கூர்வேல் காக்க, ஞமலியம்பரியன் கைவேல் நவகிரக கோல் காக்க, சுமவிழி நோய்கள் தந்த சூளையாக்கிரான ரோகம் திமிர்கடல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் செயவேல் காக்க, டமருகத்தடி போல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுறுவி புருதி குன்மம் குடல் வலி ஈழை காசம் நிமிரணாதிருந்தும் வெட்டை நீர் பிரமேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க, இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முனைக்கவே குறைக்கும் குஷ்ணம் மூலவன் முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலமென்றறையும் இந்த பிணிக்குளம் என ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க, தவனமாரோகம்.